குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன், பொள்ளாச்சியிலிருந்து. குரு பெயர்ச்சி திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மே மாதம் 1ஆம் தேதி மதியான நேரத்தில் குரு மேஷ ராசியிலேருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். வாக்கிய பஞ்சாங்கப்படி அன்னைக்கு சாயங்காலம் அதே பெயர்ச்சி நடக்குது, மே 1ஆம் தேதி. இப்போ குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆயிட்டார் அப்படின்னா அடுத்து வரக்கூடிய ஒரு வருட காலம், அதாவது 15 மே மாதம் 2025, ஒரு வருஷம் 15 நாள் மொத்தமாக இந்த 380 நாட்கள் குரு பகவான் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் ரிஷப ராசியில் பயணம் செய்ய போகிறார். குரு ரிஷபத்துக்குள்ளே வந்துட்டாருன்னா இந்த ஒரு வருஷ காலம் அங்கேயே வக்ரமாகிறார், அங்கேயே வக்ர நிவர்த்தி ஆகிறார், அங்கேயே அதிசாரமாகிறார். ஸோ அதனால் மேசத்துக்குள்ளே போகிறதோ அல்லது மிதுனத்துக்குள்ளே வர்றதோ கிடையாது. வரக்கூடிய ஒரு வருட காலம் குரு பகவான் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் தான் இருக்க போகிறார். இப்போ குரு பாக்கியத்துக்கு வந்தாச்சு. இதற்கு முன்னாடி என்ன கிரக அமைப்புகள் இருந்ததுன்னா, குரு அஷ்டமத்தில் 7ஆம் அதிபதி 8ல் மறைவு, 7ஆம் இடத்துல ராகு வந்தாச்சு, ராசிக்குள்ளேயே கேது வந்தாச்சு. 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் கொஞ்சம் ஆதரவாக இருந்துட்டு இருந்திருக்கார் கன்னிக்கு. அப்போ 7ஆம் இடத்துல ராகுவும் ராசிக்குள்ள கேதுவும் 8ஆம் இடத்துல குரு பகவானும் பலவிதமான இன்னல்களை பலவிதமான பிரச்சனைகளை கொடுத்துட்டாங்க கன்னி ராசி கன்னி லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு. முக்கியமாக அந்த கணவன் மனைவி உறவு, தினமும் பேசி பழக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக, கூட்டாளிகள் மூலமாக, வேலையில், இந்த மாதிரி முக்கியமான உறவுகளில் அது கையை வச்சுடுது. அதனால் மனசும் ஒரு நிலைப்படாமல் தான் இருக்குது. இப்போவும் கன்னி அதே சூழ்நிலையில் தான் இருக்குது. ஏன்னா ராசிக்குள்ளே கேது இருக்கிறார். ஆனால் அந்த குரு பெயர்ச்சி இத்தனை பாதிப்புகள்லேருந்து நிவர்த்தியை கொடுக்குமா அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக நிவர்த்தி உண்டு. அது எந்தெந்த அமைப்புகளில் எப்படி எப்படி அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சின்ன சின்ன நெகட்டிவும் இருக்குது. அந்த நெகட்டிவை பாசிட்டிவாக மாற்றுறதுக்கு உண்டான பரிகாரம் என்ன, அந்த வழிபாடை எப்படி செய்யறது அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் இதில் பார்க்க போகிறோம். ஸோ பதிவை பொறுமையாக கேளுங்க. நிறைய விஷயங்களை சொல்லிட்டு வருவேன் அப்படியே ஒவ்வொன்றா. முதல்ல ராசிக்கு 9ஆம் இடத்துல குரு வர்றார். இது வந்து பாக்கிய குரு. பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான் வர்றது அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம்.
நல்ல விஷயம், ஒரு அற்புதமான விஷயம். முதல்ல இது என்ன பண்ணுதுன்னா, உங்களுக்கு உண்டான சுய மரியாதையை பெற்றுத் தருகிறது. முன் ஜென்மத்தில் கடந்த உங்கள் இந்த கடந்த கால வாழ்க்கையில் முன் ஜென்மத்தில் செய்த நல்ல பலன்களினுடைய நல்ல விஷயங்களினுடைய பலனை இந்த குரு 9ஆம் இடத்தில் இருக்கும்போது உங்களுக்கு தருவார். நீங்கள் என்னென்னவெல்லாம் நல்ல விஷயம் செஞ்சுருக்கீங்களோ அதுவெல்லாம் உங்களுக்கு திரும்பி கிடைக்க போகுது, பல மடங்கு கிடைக்க போகுது. அதுதான் அது சொல்லுது. முதல்ல உங்களுக்கு உண்டான கௌரவம், அந்தஸ்து, புகழ் அப்படிங்கிறது கிடைக்க போகுது. பதவி உயர்வு, உத்தியோக உயர்வு, சம்பள உயர்வு, இந்த மாதிரி விஷயம். உயர்வு அப்படிங்கிற வார்த்தை உங்கள் வாழ்க்கையிலே அப்படியே ஒவ்வொரு விஷயமா ஆட் ஆகிட்டு வரப்போகுது. இந்த 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு அதை செய்ய போகிறார். தந்தைக்கும் மகனுக்கும் உண்டான உறவு நிலை நல்லா நேர்மறையாக மாறப்போகுது. மேலதிகாரிகள், வயது மூத்த நபர்கள், அறிவுரை சொல்லக்கூடிய ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய, குரு ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்துக்குவாங்க. உங்களுக்கு சாதகமாக தான் அவங்க இருப்பாங்க. ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், உங்களை முன்னேற்றி விடணும் அப்படிங்கிறதுல அவங்களுடைய எண்ணம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதே போல் தந்தையினுடைய வளர்ச்சியை கண் முன்னாடி குழந்தை பார்க்கறதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. நீங்கள் கன்னிராசி கன்னி லக்னமாக இருந்தீங்கன்னா இதுக்கு முன்பு தந்தை ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க, இல்லைன்னு யாருனாலையும் மறுக்க முடியாது. ஆனால் இப்போ இந்த காலகட்டம் உங்களுடைய தந்தை பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை அடைவதை உங்களால் பார்க்க முடியும். அவங்களுடைய குணநலனையும் உடல் ஆரோக்கியத்திலையும் நல்ல மாற்றத்தை உங்களால் பார்க்க முடியும். அதே போல் நல்லா ஒரு பெரிய லெவலில் இருக்கக்கூடிய ஒரு ஆன்மீக அமைப்புகள் இருக்கக்கூடிய நபர்களாகட்டும், இல்லை பொருளாதார ரீதியாக நல்ல நிலைமையில் இருக்கக்கூடிய நபர்களாகட்டும், பொது ஜன மத்தியில் ஒரு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு நபராக இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு நல்ல நிலையில் இருக்கக்கூடிய நபர்களுடைய பழக்க வழக்கம், நட்பு உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் அவர்களுடைய அறிவுரைகளும் உங்களுக்கு கிடைக்கும். அது உங்களுடைய வாழ்க்கையை சீர்படுத்துவதற்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். சடங்கு சம்பிரதாயம் இந்த மாதிரி விஷயங்கள் அதிக ஆர்வம் அதிகரிக்கும். நிறைய டைம் கோவில் குளங்களுக்கு போயிட்டு வர்றது, உங்களுடைய குலதெய்வ வழிபாடு செய்கிறது, இதன் மாதிரியான ஒரு அமைப்புகளெல்லாம் நடக்கும். பூஜை, ஹோமம், புனஸ்காரங்கள் எல்லாம் அடிக்கடி கலந்துக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. இதெல்லாமே கொஞ்சம் நல்லபடியாகவே நடக்கும். ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்களில் அதில் உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் ஏற்படுறது, அதில் கொஞ்சம் நாட்டம் அதிகரிக்கிறது, இந்த மாதிரியான ஒரு சூழல்களும் இந்த காலகட்டம் உங்களுக்கு உருவாகக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. அப்போது கோயில் குளத்துக்கு போயிட்டு வந்தாலே பகுதி பிரச்சனை தீர்ந்து போயிடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இந்த காலகட்டம் உருவாகும். தெய்வத்தின் மீது நாட்டம் அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு சம்பந்தமான விஷயங்களில் முயற்சி எடுத்துகிட்டு இருந்தால் இந்த காலகட்டம் அது உங்களுக்கு சாதகமாக அமையும். இதெல்லாமே 9ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல பலன்களாக இருக்குது. ஆனால் பாருங்க, நல்லா பாருங்க, கன்னி ராசி கன்னி லக்னத்துக்கு குரு 4 7க்கு அதிபதி. குரு அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னிக்கு பாதகஸ்தானத்திற்கு அதிபதியும் கூட ஆவார். 4ஆம் அதிபதி 7ஆம் அதிபதி பாதகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு என்னென்ன செய்ய போறார்? பொதுவாக குரு 9ல இருந்து என்னென்னங்கிறத பார்த்துட்டோம். இப்போ உங்க ராசிப்படி அவர் யாரு அப்படின்னா பாதகாதிபதி 7ஆம் அதிபதி. பாருங்க, ஆல்ரெடி 7ல ராகு இருக்கு, 7ஆம் அதிபதி 9ஆம் பாவத்திற்கு போகிறார். அப்படிங்கும்போது நல்லா பார்த்துக்குங்க, கணவன் மனைவிக்குள்ள ஒரு இனம் புரியாத கருத்து வேற்றுமை வருவதை இந்த குரு ஊக்குவிக்கிறார். குடும்பத்துக்குள்ள உங்களை அல்லாது, கணவன் மனைவி இல்லாத மூன்றாவது நபரினுடைய தொடர்பு, ஒரு கம்யூனிகேஷன் அப்படிங்கிறது குடும்பத்துக்குள்ள வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அது அம்மாவாக இருக்கலாம், மாமியாராக இருக்கலாம், அண்ணனாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம், மாமனாராக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் சரி. அப்போது மூன்றாவது நபரினுடைய தொடர்பு உள்ள வரப்போகுது. அந்த தொடர்பு உள்ள வர்றதுனால மிஸ்கம்யூனிகேஷன் அப்படிங்கிறது கணவன் மனைவிக்குள்ள வரப்போகுது. கருத்து வேற்றுமை அதிகரிக்க போகுது. ஆல்ரெடி ராகு 7ஆம் பாவத்திலிருந்து அதுக்கு எரியிற தீயில எண்ணெய் ஊற்றுற வேலையை தான் செஞ்சுட்டு இருப்பார். இப்போ குருவும் 9ஆம் பாவத்துக்கு போகிறதுனால வாழ்க்கை துணையினுடைய நடத்தையில நம்மளை அறியாமல் சந்தேகம் அப்படிங்கிறது பிறக்கும். அவருடைய நடத்தை அந்த மாதிரி இருக்கும். ஆல்ரெடி குரு அந்த வேலை அதுக்குண்டான சிம்டம்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருப்பார். பயிற்சிக்கு முன்னாடி அந்த பதிவு பார்க்கும்போது சின்ன சின்ன எண்ணங்கள் உங்களுக்கு வரும். ஆனால் அது உண்மையா பொய்யா அப்படின்னு தெரியாம, சரிங்களா, எந்த ஒரு ப்ரூஃபும் இல்லாமல் தேவையில்லாத வார்த்தைகளை விட்டு சந்தேகம் அப்படிங்கிற மிகப்பெரிய நோயை குடும்பத்துக்குள்ளே கொண்டு வந்துடாதீங்க. இது கோச்சார குரு தரக்கூடிய அமைப்பு தான். இது எல்லாத்துடைய ஜாதகத்திலையும் பொருந்தி வருமா அப்படின்னு கேட்டால், குருவினுடைய தசாபுத்தி அந்தரங்களோ குருவினுடைய நட்சத்திரங்கள் ஏதாவது கிரகங்கள் தசாபுத்தி நடத்திட்டு இருந்தால் அது பொருந்தி வரும். அப்படி இல்லாத பட்சத்தில் அது வெறும் ரூமராக கூட இருக்கலாம். 8ஆம் இடம் செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் உங்களுடைய ஜாதகத்தில் குரு இருக்காரா, நீங்கள் கன்னியா லக்னமாக இருந்தால் ரூமராக கூட இருக்கலாம் அது. ஸோ கவனமாக இருக்க வேண்டிய சூழல். ஆனால் அவர் அந்த மாதிரியான வாழ்க்கை துணை அந்த மாதிரியான ஒரு சூழலுக்குள்ளே இருக்கிறதுக்கு உண்டான அமைப்புகளை அந்த குரு பகவான் ஏற்படுத்துவார். ஒருவேளை இருக்குமோ அப்படிங்கிற ஒரு சின்ன டவுட்டை மனசுக்குள்ளே கொண்டு வந்துடுவார். சந்தேகம் அப்படிங்கிறது குடும்பத்துக்குள்ளே வரக்கூடாது. ஜாக்கிரதையாக கணவன் மனைவி உறவை பக்குவமாக கொண்டு போகிறதுக்கு உண்டான வழி என்னமோ அதை செய்யலாம். ரெண்டாவது, உங்களுடைய தாயாரின் உடல்நிலை. தாயாரின் உடல்நிலை சற்று மந்தமாகக்கூடிய ஒரு சூழல் உண்டு.
காரணம் என்னென்னா, முதல்ல நல்லா புரிஞ்சுக்கோங்க, அனாவசியமான உணவு பழக்க வழக்கங்கள். உங்களுடைய தாயாருக்கு அனாவசியமான உணவு பழக்க வழக்கங்கள் மூலமாக அது வந்து இப்போ ஒன்றும் இல்லை, உங்களுடைய தாயாருக்கு ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது, இதுக்காக இந்த உணவையெல்லாம் தவிர்த்திடணும்னு டாக்டர் சொல்லியிருப்பாங்க. ஆனால் இப்போ குரு பயிற்சிக்கு அப்புறம் உங்களுடைய தாயார் எதையெல்லாம் டாக்டர் தவிர்க்கிற சொன்னாரோ அதையெல்லாம் உண்ண ஆரம்பிப்பாங்க. இப்போ ஆல்ரெடி கொஞ்சம் கன்னிராசி கன்னிலக்ன நண்பர்களுடைய தாயார்களுக்கு கொஞ்சம் உடல் சம்பந்தமான தொந்தரவுகள் இருப்பதை பார்க்க முடியும். அது ஃபஸ்ட்டு ஒன் வந்து இந்த மாதிரி உணவு பழக்க வழக்கம், ரெண்டாவது வந்து தேவையில்லாத அலைச்சல், மூன்றாவது தனிமை. இந்த மூன்று விஷயங்கள்னாலையும் அவர்களுக்கு உடல் பாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழல் உண்டு. இப்போ முதல்ல குரு பயிற்சியானதையுமே கன்னிராசி கன்னிலக்னத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய தாயார்கிட்ட உணவு கட்டுப்பாடு வேணும்னு சொல்லுங்கள். வயிறு சம்பந்தமான தொந்தரவு அவங்களுக்கு வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அதே போல் வாகனம், இந்த காலகட்டம் வாகன யோகம் உண்டாகும். வீடு வாங்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறீங்க, அதுக்காக முயற்சி எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வீடு வண்டி வாகன அமைப்புகள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் அந்த குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். நல்ல ஒரு ஆஃபர்லேயே கிடைக்கும். வாகன யோகம் உண்டாகும். இது எல்லாமே கடன் பெற்று வாங்க வேண்டிய ஒரு சூழல். ஒரு லோன் போட்டு தான் அந்த பொருளை அல்ல வண்டி வாகனத்தை வாங்குவீங்க, வீட்டை வாங்குவீங்க, ஒரு நிலத்தை வாங்குவீங்க. இல்லைன்னா வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன மராமத்து பணிகள் செய்வீங்க, அதுவும் கடனை வாங்கி தான் செய்வீங்க. சொந்த காசில் அதை செய்யும்போது பூரணமாக நடக்கிறது இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். கடன் வாங்க வச்சிடணும். வீடு நிலம் சம்மந்தமான விஷயங்களுக்கு கடன் வாங்க வச்சிடணும். தவறு இல்லை, வாங்கலாம். அது சுப கடனாகத்தான் இருக்குமே தவிர உங்களை அது பாதகம் செய்யாது. இது குரு 9ஆம் பாவத்துக்கு போகிறது அப்படிங்கிறது கண்டிப்பாக கணவன் மனைவி உறவை மட்டும் கொஞ்சம் காயப்படுத்தும். அந்த விஷயத்தை முன்னாடியே புரிஞ்சுக்கிட்டு அடுத்ததை என்ன அப்படிங்கிறத பார்த்து மூவ் பண்ணி போகிறது நல்லது. இப்போ குரு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கார். அவருக்கு சிறப்பு பார்வைகள் அப்படின்னு சொல்லி இருக்குது. 5ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 9ஆம் பார்வை அப்படின்ட்டு. அப்போது குருவினுடைய 5ஆம் பார்வை உங்கள் ராசிக்கு விழுகுதுங்க. இது ஒரு நல்ல விஷயம். இது 80% நற்பலன்களை கொடுக்கும். குருவினுடைய 7ஆம் பார்வை உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு விழுது, இதுவும் நல்ல விஷயம். குருவினுடைய 9ஆம் பார்வை உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானத்துக்கு விழுகுது, அதுவும் ஒரு நல்ல விஷயம்தான். அப்போது குருவினுடைய பார்வை பெற்ற இடங்கள் 3, 5 உங்களுடைய ராசி 1, 3, 5 இந்த பாவகங்களுக்கு குருவினுடைய பார்வை பெறுவது அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களை வளர்ச்சிக்கு கொண்டு வரும்.
வளர்ச்சிக்கு கொண்டு வரும். இப்போ ஒவ்வொரு பாவத்தை குரு பார்க்கறதுனால என்னென்ன நன்மைகள் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். முதல்ல உங்கள் ராசியை பார்க்குறார் குரு பகவான். ராசிக்குள்ள குரு இருந்தால் அதிகப்படியான பாதிப்புகளை கொடுப்பார். ஆனால் ராசியை பார்க்குறாரு அப்படிங்கும்போது உங்களிடம் இருந்து வந்த எதிர்மறையான எண்ணங்களும் கெட்ட சிந்தனையும் உங்களை விட்டு விலகுவதை நீங்கள் உணர முடியும். ஆல்ரெடி ராசிக்குள்ள கேது இருக்குது. அப்போ கேது உங்களுக்கு குழப்பத்தை கொடுத்துட்டே இருக்கும். அந்த குழப்பத்தை நிவர்த்தி பண்ணிகிட்டே இருப்பார் குரு பகவான். இப்போ கேதுவனுடைய பாதிப்பை 90% குரு குறைச்சிடும். ஸோ கேதுவனுடைய பாதிப்பு குறைஞ்சிட்டாலே நீங்கள் நல்லா இருக்க போறீங்கன்னு அர்த்தம். அப்போது உங்கள் மனசுக்குள்ள நம்பிக்கையான எண்ணங்களும் நேர்மறையான சிந்தனைகளும் உருவாகக்கூடிய ஒரு காலமாக இது பார்க்கப்படுகிறது. நீங்கள் துணிந்து எடுக்கக்கூடிய முயற்சிகள், அந்த முயற்சிக்குண்டான சூழல்கள், அதை நடத்தி கொள்வதற்குண்டான சூழல்கள் எந்த விதமான தங்கு தடைகளும் இல்லாமல், தாமதம் இல்லாமல் உங்களுக்கு கிடைக்கும். எடுத்த காரியங்களில் வெற்றியை உங்களால் பார்க்க முடியும், அனுபவிக்க முடியும். உங்களுடைய பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே ஒருபடி மேலே உயர்வதை உங்களால் உணர முடியும். நெகட்டிவிட்டி எல்லாம் உங்களை விட்டு வெளியே போயிடும். ரொம்ப பாசிட்டிவாக திங்க் பண்ணுவீங்க, முகமே பளிச்சுன்னு ஆயிடுங்க. இதெல்லாம் பாருங்கள், மே மாதம் குரு பயிற்சி ஆகுது. ஜூன், ஜூலை, ஆகஸ்ட்லாம் பாருங்கள் நீங்கள் எப்படி இருக்கீங்க, எவ்வளோ தெளிவாக இருக்கிறீங்க, முகமே பளிச்சுன்னு ஆயிடும். நிறைய வாய்ப்புகள் தேடி வரும், அதை சரியாக பயன்படுத்திக்கோங்க. உத்தியோகத்தில், தொழிலில் நிறைய காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்கிறத பார்க்க முடியும். அதுவும் குரு என்ன பண்ணுவார்னா, இங்கே இருக்குது இந்த விஷயம் இருக்குது, அதை பயன்படுத்திக்கோன்னு சொல்லி சொல்லுவார். அதை நம்ம சாதகமாக பயன்படுத்துகிறோமா பாதகமாக அதை பயன்படுத்தாமல் விட்டுட்டு போகிறோமா அப்படிங்கிறது நம்ம கையில் இருக்குது. ஏன்னா குருவினுடைய பார்வை உங்கள் ராசிக்கு உள்ளது. ஐந்தாம் பார்வை தான் அது. அதுக்குண்டான திட்டத்தை தான் உங்களுக்கு கொடுப்பார், அதுக்குண்டான ஐடியா தான் உங்களுக்கு கிடைக்கும். அதை எப்படி பயன்படுத்த போகிறோம் அப்படிங்கிறது உங்கள் கையில் இருக்குது. ரைட்டா? ஆல்ரெடி இருந்து வந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு வேறெங்கோ இருந்து வெளியில் இருக்கக்கூடிய ஒரு நபரினுடைய உதவி கிடைக்கும். அந்த உதவி உங்களுக்கு சாதகமாக அமையும். கண்டிப்பாக அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்குண்டான வழிவகைகளும் உங்களுக்கு கிடைக்கும். ஆல்ரெடி இருந்து வந்த பிரச்சனைகளை கண்டிப்பாக தீர்த்துருவீங்க. நீங்கள் போடக்கூடிய திட்டம் நல்லபடியாக நடந்தேறும். பல்வேறு வகையில் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். முதல்ல உதவி, நல்ல மனிதர்களுடைய பழக்க வழக்கம், அவர்களுடைய உதவி கிடைக்கும். ரெண்டாவதாக அவங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தை குரு பார்க்குறாரு, அதாவது விருச்சிக ராசியை பார்க்குறாரு. அப்படிங்கும்போது சின்ன சின்ன இடமாற்றங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு சூழல். உங்களுடைய தைரியம் வீரிய ஸ்தானத்திற்கு குருவினுடைய பார்வை இருப்பதால் இந்த காலகட்டம் வீரிய குறைபாடு ஏதாவது இருந்தாலும் அது சரியாயிடும். குழந்தை பிறப்பில் இருந்து வந்த தடைகள் படிப்படியாக விலகிறத பார்க்க முடியும். அந்த பயம் பதட்டம் அப்படிங்கிறது இல்லாமல் ரொம்ப தீர்க்கமாக ஸ்ட்ராங்காக எந்த ஒரு செயலிலும் ஈடுபடக்கூடிய ஒரு தன்னம்பிக்கையை அந்த குரு பகவான் கொடுத்துருவார். இப்போ முதல்ல ஒரு காரியத்தில் பதற்றம் இல்லாமல் இருந்தாலே ஒரு 70% அது ஜெயிச்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. பதட்டம் இல்லாமல் ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னாமே ஜெயிச்சிட்டோம். துவக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா? விளையும் பயிர் முளையிலேயே தெரியும். முதல் துவக்கம் நல்லா இருக்கணும். முதல் கோணல் முற்றிலும் கோணல் அப்படின்ற மாதிரி அந்த துவக்கத்தை ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்கறதுக்கு உண்டான வேலையை அந்த குரு பகவான் செஞ்சிருவார். உங்களுக்கு அவ்வளவு தைரியத்தையும் அவ்வளவு தன்னம்பிக்கையும் கொடுத்துருவார். சின்ன சின்ன இடமாற்றங்கள் செய்யும்போது அது உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்குது. காலி நிலம் வாங்க வைக்குது. வீடு ஒரு சொத்து விலைக்கு விற்க முடியாமல் இருக்குது, இந்த மாதிரியான ஒரு சூழல்கள் இருக்குது. சொத்தை விற்று கடன் அடைக்கணும், இந்த மாதிரியான அமைப்புகள் இருந்ததுன்னா அதுக்குண்டான வேலைகள்லாம் செய்யும். டாக்குமெண்ட் சம்மந்தமான விஷயங்கள் எந்த தொந்தரவுகள் இருந்தாலும் இதை தீர்த்து வைக்கும். பேங்க்கில் புதுசாக ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுவீங்க, இல்லை ஆல்ரெடி க்ளோஸ் ஆன அக்கௌண்ட்டை மறுபடியும் ரீஓப்பன் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் சொல்ல போனால் இந்த கிரெடிட் கார்டு இந்த மாதிரி ஆஃபர்ஸ், பேங்க் ஆஃபர்ஸ் எல்லாம் கிடைக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரியெல்லாம் புதுசாக உங்களுக்கு ஆஃபர் பண்ணுவாங்க. இது வரைக்கும் படித்த சர்டிஃபிகேட் வாங்க முடியாமல் இருந்தீங்கன்னா அதை அப்ளை பண்ணினா கூட இந்த காலகட்டம் கிடச்சிடும். ஆதாரில் திருத்தம் பண்ணுறது, பேனில் திருத்தம் பண்ணுறது, இந்த மாதிரி திருத்தம் பண்ண வேண்டிய ஒரு சூழல்கள் இருந்ததுன்னா அதை இந்த காலகட்டம் செய்வீங்க, அது உங்களுக்கு சாதகமாகும். அதே போல் மொபைல் ஃபோன் மாற்றுறது, லேப்டாப் மாற்றுறது, அதே போல் வந்து இன்சூரன்ஸ் புதுசாக போடுறது, இல்லை ரினியூவல் பண்ணுறது, இந்த மாதிரியெல்லாம் விஷயங்கள் நடக்கும். அதே போல் வீட்டுக்கு தேவையான முக்கியமான அந்த கம்யூனிகேஷன் கேஜெட்ஸ் எல்லாம் வாங்குறதுக்கு உண்டான ஒரு சூழல்கள் இருக்குது. அதே போல் ஷேர் மார்க்கெட்டில் அதிக நாட்டம் வரும், அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க. ஷேரில் ஒரு புதுசாக அக்கௌண்ட், ட்ரேடிங் அக்கௌண்ட்லாம் ஓப்பன் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு சூழல்கள் இருக்குது. இளைய சகோதரம் அல்லது உங்களுடைய மாமனார் அப்படிங்கிற உறவு நல்ல வளர்ச்சியை அடையிறத உங்கள் கண் முன்னாடி பார்க்க முடியும். இளைய சகோதரத்தினுடைய வளர்ச்சி உங்களுக்கு சாதகமான அமைப்புகளில் தான் இருக்கும். அவர்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். அக்கம் பக்கத்தினர் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக நடந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. உங்களுக்கும் உங்களுடைய மாமனாருக்கும் அல்லது உங்களுக்கும் உங்களுடைய இளைய சகோதரத்திற்கும் ஒரு சுமூகமான உறவு நிலை நீடிக்கும். ஸோ இது எல்லாமே குருவினுடைய பார்வையிலால் நடக்குது. அதுக்கப்புறம் குருவினுடைய பார்வை மகர ராசிக்கு விழுகுது. மகரம் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடமா வரக்காட்டி குழந்தை சம்பந்தமான விஷயங்கள்ல ஏதாவது தொந்தரவுகள் இருந்தது, குழந்தை பேருக்கு உண்டான விஷயங்கள்ல ஏதாவது தொந்தரவுகள் இருந்து நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கோம், இன்னும் உங்களுக்கு குழந்தை கிடைக்கல, குழந்தை செல்வம் எப்போ கிடைக்கும் அப்படின்லாம் நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த குழந்தை பாக்கியம் சம்பந்தமாக எடுக்கக்கூடிய அத்தனை விதமான விஷயங்களுக்கும் உங்களுக்கு ஒரு நல்ல முடிவு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. உங்களுடைய சுய ஜாதகத்தில் 5, 11, 2 பாவங்கள் தொடர்பு பெற்று தசாபுத்தி நடந்து குருவினுடைய பார்வை இந்த தசாபுத்தி நடத்தக்கூடிய கிரகங்களுக்கு இருக்கும் பட்சத்தில், கோச்சார குரு பார்க்கலாம் அல்லது ஜனன குரு பார்க்கலாம், இப்படி இருக்கும் பட்சத்தில் கட்டாயம் கருத்தரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை இந்த குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு படிப்பில் அதிக ஆர்வத்தை கொடுப்பார். படிக்கிற சப்ஜெக்டை தாண்டி நிறைய கற்றுக்கணும், புதுசு புதுசாக கற்றுக்கணுங்கிற ஆர்வத்தை கொடுப்பார். நிறைய புது புது வித்தைகளை கற்றுக்கொள்ளக்கூடிய சூழல்களை உருவாக்கி தருவார். அதுவும் சக்ஸஸ்ஃபுல்லாக கற்றுக்குவாங்க. குழந்தைகள் நல்லா டெவலப் ஆகக்கூடிய ஒரு காலகட்டம். ரொம்ப தைரியமாக செயல்படுவாங்க, ரொம்ப ஸ்போர்ட்டிவாக இருப்பாங்க. ஸோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக அவங்களுடைய அந்த புரிதல் திறன் அதிகரிக்கும். குழந்தைகளுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படின்னு சொல்லணும். மனதில் நினைக்கக்கூடிய எண்ணங்கள் ரொம்ப தெளிவாக க்ளீன் அண்ட் நீட்டாக இருக்க போது அதை கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணுவீங்க, அதில் ஜெயிச்சும் காட்டிடுவீங்க. நிறைய நிறைய புது கண்டுபிடிப்புகள் புதுசு புதுசாக ஒன்று கொண்டு வரணும், ஒரு உருவாக்கும் திறன் அதிகரிக்கும். அப்போ வந்து இயலிசை நாடகத்துறையில் இருக்கிறவங்க, ஒரு கவிதை கட்டுரை எழுதுகிறவங்க, ஒரு படம் எடுக்கிறவங்க, ஒரு ப்ரொடக்ஷன் டீமில் இருக்கிறவங்க, இந்த காலகட்டம் ஒரு ப்ரொடக்ஷன் ஹிட்டாக இருக்கிறீங்கன்னா நீங்கள் உங்களுடைய ஷிஃப்டில் நல்லா ப்ரொடக்ஷன் கிடைக்கும். நீங்கள் உள்ளே போனால் மட்டும் போதும், உங்களுடைய அந்த சூழல், அந்த வைப்பு அப்படிங்கிறது வந்து ப்ரொடக்ஷன் அதிகம் பண்ணி கொடுக்கும். தங்குதடையெல்லாம் ஓடும், ஒரு பவர் கட்டு கூட ஆகாதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரியான ஒரு நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். படைப்பு தொழில் இருக்கக்கூடிய நபர்கள் அத்துணை பேருக்கும் சூப்பராக இருக்க போகுது, சூப்பராக இருக்க போகுது. ஸோ அதுக்கு காரணம் நல்ல மனிதர்களுடைய பழக்க வழக்கம், நல்ல எண்ணங்கள், இதெல்லாமே நிறைய பூஜை புனஸ்காரங்களை கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய நுண்ணறிவை, உங்களுடைய ஆழ் மனதில் உள்ள அறிவை அதிகப்படுத்தி கொள்வதற்குண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். முன் ஜென்மத்தில் நீங்கள் எவ்வளவு ஸ்ட்ராங்காக இருந்தீங்களோ அதே போல் இப்போவும் அதே ஸ்ட்ராங்கோட திரும்ப வருவதற்குண்டான அந்த தூண்டுதல், அந்த டிஎன்ஏ தூண்டுதலை இந்த குரு பகவான் செய்வார். ஆக மொத்தம் குடும்பத்தில் ஒரு சுபகாரியம் நடக்கும். குழந்தை பேறு அப்படிங்கிறது கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக உண்டு அப்படின்னே சொல்லலாம். நிறைய பாசிட்டிவ் பார்த்துட்டோம், நிறைய நிறைய பாசிட்டிவ் தான், நெகட்டிவ் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. ஸோ அந்த கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறது மட்டும் கொஞ்சம் நெகட்டிவாக பார்க்கப்படுது. தாயாருக்கு உடல்நல தொந்தரவுகள். ஸோ இதிலிருந்து நம்ம ரெக்கவர் ஆகணும் அப்படின்னா என்ன பண்ணுறதுன்னா, அருகில் இருக்கக்கூடிய நவகிரகங்களில் உள்ள குரு பகவான் வழிபாடு பண்ணலாம். இல்லைன்னா திருச்செந்தூர், இல்லைன்னா ஆலங்குடி, ஆபத் சகாய ஈஸ்வரர் ஆலங்குடியில். ஸோ இங்கே இந்த கோயில்களுக்கு போயிட்டு வரலாம். திருச்செந்தூரோ ஆலங்குடி குருஸ்தலத்துக்கோ போகும்போது அங்கே 2 மணி நேரம் கோவில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. நீங்கள் பிறந்த கிழமை அன்னைக்கும் நீங்கள் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் அந்த வழிபாடு செய்துட்டு வாங்க. அப்புறம் லோக்கலில் பக்கத்தில் இருக்கக்கூடிய நவகிரகங்கள் இருக்கக்கூடிய குரு பகவானை ரெகுலராக வழிபாடு பண்ணிட்டு வரலாம். நட்சத்திர வர அன்னைக்கும் பிறந்த கிழமை அன்னைக்கும் வழிபாடு பண்ணிட்டு வரலாம். மிகச்சிறந்த நல்ல பாக்கியங்களை இந்த குரு பகவான் கொடுப்பார். பாக்கியத்தில் உள்ள குரு பகவான் உங்களை எப்போதும் கைவிட மாட்டார் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய நவகிரக குரு பகவானை வழிபாடு பண்ணிட்டு வர்றது சால சிறந்தது. உலக மக்கள் அனைவருக்கும் எல்லா விதத்திலையும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவு முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன். திருச்சிற்றம்பலம்.